விண்ணப்பத்தை கேட்பவராம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை யோபு பனிரெண்டு நான்கு. அவர் எனக்கு மறு உத்தரவு அருளுவார். அருமையானவர்களே, உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து நடக்கிற மனிதன், பொல்லாப்புக்கு விலகியிருந்த யோபு பக்தன் சொல்கிற வார்த்தை தான் இது. ஆண்டவர் நிச்சயம் மறு உத்தரவு அருளுவார் என்று தன் கஷ்டத்தின், நஷ்டத்தின், வியாதி படுக்கையில் ஏதும் இல்லாத நிலையில் எல்லாம் இழந்த தருணத்திலும் யோபுவின் விசுவாசத்தை நாம் பாராட்டி அதிலிருந்து பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் எனக்கு மறு உத்தரவு அருளுவார் என்ற விசுவாசத்தின் அடிப்படையில்தான் சில வீரமுள்ள வைராக்கியமுள்ள வார்த்தைகள் பிறக்கிறது. நம்மை உயிர்ப்பிக்கும் மறுமலர்ச்சி அடை செய்கிற வார்த்தைகள் அதுதான் யோபு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீ செய்ய நினைப்பது ஒன்றும் தடைபடாது. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்ற அதிசயமான வார்த்தை, வீர விசுவாசமுள்ள வைராக்கியமான வார்த்தைகளை பேசிய யோபுக்கு ஒரு நிச்சயம் உண்டு. எனக்கு நிச்சயம் மறு உத்தரவு அருளுவார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இன்று காலை வேளையிலே நமக்கு மறு உத்தரவு அருள் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஜெபித்த உங்களுக்கு பதில் உண்டு, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. விசுவாசத்தோடு காத்திருப்போம். விண்ணப்பத்துக்கு பதில் உண்டு. நம் மன்றாட்டை கர்த்தர் கேட்டு பரத்திலிருந்து மறு உத்தரவு அருள் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஜெபத்தை கேட்கிறவர் இன்று நமக்கு பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென்.